நம்ம எல்லாருக்குமே ஏகப்பட்ட கனவுகள், லட்சியங்கள், இலக்குகள், இதை வேணும், இது நடக்கணும், என் வாழ்க்கையில் இது நடந்துச்சுன்னா போதும், நான் சந்தோஷத்துக்கு, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அடையாளமே அர்த்தமாயிடும் அப்படிலாம் நம்ம நிறைய நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? எப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வேணும் அப்படின்னு உளப்பூர்வமாக நினச்சிட்டீங்களோ இந்த பிரபஞ்சம் அதை கொடுத்துரும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தினோட வீரியத்தன்மை, அதோட வேல்யூவை பொறுத்து அது கடந்து வந்து உங்களை அடைவதற்கான நேரம், காலம், அது கொடுக்கக்கூடிய உணர்வுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம அந்த அனுபவங்களையும் சரி, அந்த உணர்வுகளையும் சரி, அந்த விஷயங்களையும் சரி, நம்ம தவறான கண்ணோட்டத்திலேயே நம்ம பார்த்துட்ருக்கோம், ஏற்றுக்கிறோம். அதாவது சில விஷயங்களை தோல்விகளாக எடுத்துக்கிறோம், சில விஷயத்தை பிரச்சனைகளாக எடுத்துக்கிறோம், சில விஷயத்தை கஷ்டம், துன்பம், துயரமாக நம்ம எடுத்துக்கிறோம். இது நம்மளுடைய கண்ணோட்டம் தான். ஆனால் அது அந்த விஷயம் நம்மளை வந்து சேர்வதற்கான அந்த பயணத்தின் விளைவுகளே அப்படின்றத மட்டும் நம்ம புரிந்து கொள்வதே இல்லை. இது என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியலன்னா, கண்ணதாசனோட கவிதை வரிகள், எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது, பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். இது அவர் வேற ஒரு கண்ணோட்டத்தில் சொன்னார். இப்போ நம்ம வேற ஒரு கண்ணோட்டத்தில் அதை ஒரு கதை சொல்லி உங்களுக்கு வழக்கம் போல் வந்து புரிய வைக்கலாம் அப்படின்னு. ஒரு ஊரில் ஒரு ராஜா, ஒரு மந்திரி இருந்தார். இந்த மந்திரிக்கு கண்டாலே ராஜாவுக்கு கொஞ்சம் அவ்வளோவா பிடிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போ எது நடந்தாலுமே அவர் பிரபஞ்சத்துக்கு நன்றி, எல்லாம் நன்மைக்கே நடக்குது, இது நன்மையாகவே நடந்திருக்கு, இதனால் விளைவுகள் வந்து நன்மையாகவே இருக்கும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பார். இதனால வந்து ராஜாவுக்கு இப்போ கெட்டதே எதுவுமே கிடையாதா, எல்லாமே நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தானா, என்ன நீ இதே சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு நாள் அரசவையில் உட்காந்துருக்கும் போது அவர் கத்தி சைடில் வந்து வச்சுக்கிட்டு வீராவேசமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. முக்கியமான விஷயம் டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்போது அவருடைய கத்தி வந்து அவர் தொடை மேலே அவர் கை வச்சிருந்த கை மேலே விழுந்து அவருடைய சுண்டு விரல் அது வந்து பிஞ்சு கீழே விழுந்து கட் பண்ணிடுது. இந்த சுண்டு விரலை அந்த கத் கத்தி வந்து பதம் பார்த்து கட் பண்ணிடுது. இவர் துடிக்கிறாரு, வைத்தியர்லாம் வராங்க, அவரை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து இந்த மந்திரி வந்து வராரு அவரை பார்க்கறதுக்கு. வந்துட்டு எல்லாம் நன்மை, வழக்கம் போல் இவர் சொல்கிறாரு, எல்லாம் நன்மைக்கு, நன்மையாகவே நடந்தது, நன்றி பிரபஞ்சம்ன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ராஜாவுக்கு வந்து உச்சக்கட்ட கோபம் வருது. கத்தி விழுந்து என்னுடைய சுண்டு விரல் வந்து போயிருக்கு, நான் கஷ்டத்தில் இருக்கேன், துன்பத்தில் இருக்கேன், இந்நேரத்துக்கு வந்து நீ இந்த டைலாக் சொல்றியே அப்படின்னு சொல்லி இவரை பிடிச்சி வந்து ஜெயிலில் போடுங்க. இவர் என்ன இவ்வளோ கொடூரமான மனம் படைத்தவராக இருக்கிறார், ஒரு ராஜாவுக்கு சுண்டு விரல் போன வருத்தம் கூட இவருக்கு கிடையாது, அதுவும் நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிற இவரை பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்னா அவரை பிடிச்சி வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. இப்போ காயெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அந்த ராஜா வந்து வேட்டைக்காக காட்டுக்கு போகிறாரு. ஒரு மானை துரத்துக்கிட்டே வேகமாக போகும்போது மும்முரமாக கான்சன்ட்ரேஷன், அவருடைய கவனம் ஃபுல்லாக அந்த மான்லேயே இருக்கிறனால காட்டுக்கு உள்ளே நெடுந்தூரம் உள்ளே கடந்து வந்துட்டாரு. அது அவர் கவனிக்கல. மானும் எங்கேயோ ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அந்த காட்டை விட்டு வெளியே வருவதற்கு அவருக்கு வழி தெரியல. அவர் வந்த படையினரை விட்டுட்டு தனிமைப்படுத்தப்பட்டு உள்ளே போய் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. வெளியே வர்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணும்போது இருட்ட ஆரம்பித்து விட்டது. அந்நேரத்துக்கு வந்து என்னன்னா அந்த ப பழங்குடியினர் காட்டுவாசிகள் வந்து அவரை வந்து சூழ்ந்துக்கிறாங்க. காட்டுவாசிகள் வந்து அவரை பிடிச்சிட்டு போயிட்டு அவங்களுடைய இந்த மாதிரி மனிதர்கள் மாட்டினா அவங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு வந்து அதை பலியிடுவாங்க. அது ஒரு பழக்கமாக வந்து அவங்க வச்சுருந்தாங்க. இப்போ இவர் வந்து பிடிச்சிட்டு போய், இவர் மன்னருன்னெலாம் அவங்களுக்கு எதுவும் தெரியாது, மனிதன் தான் அவங்களுக்கு. பிடிச்சிட்டு போயிட்டு அதை வந்து அவரை கழுவி கழுவி குளிப்பாட்டி அவர் அதிகாலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அவரை வந்து பலி கொடுத்துடணும் அப்படின்னு ரெடி பண்ணுறாங்க. இவர் நான் எவ்வளோ சொல்கிறாரு, நான் உங்கள் மன்னன் இதுன்னு, அவரோட பாஷையும் அவருக்கு புரியல, அவர் வந்து எதுவும் புரியல ஒன்றும். அவரை கழுவி கழுவி சுத்தம் பண்ணி பலிபீடத்துக்கு கொண்டு வராங்க. அவர் வந்து பலியிடுறதுக்கு ரெடி ஆகும்போது அந்த இனக்குழுவின் ராஜகுரு அவர் வந்து அவரை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறாரு அரசரை. அரசரை செக் பண்ணிட்டு இது பண்ணும்போது அவருடைய ஒரு சுண்டு விரல் இல்லாமல் இருக்குது, காயம் பட்டிருப்பது, அங்கஹீனமாக இருக்கிறது வந்து இப்போ கவனிக்கிறாரு. உடனே சொல்றாரு, இவனை வந்து பலியிட முடியாது, சுத்தமான உடல் படைத்தவனை தான் வந்து நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு வந்து உடலில் எந்த குறையும் இல்லாதவன் தான் வந்து நம்ம பலியிடணும், இவனுக்கு குறை இருக்கு இவன் உடம்புல, அதனால இவனை பலியிட முடியாதுன்னு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ஒரு மாதிரி ஆகிட்டு அவனை வந்து என்ன பண்ணுறாங்க, கழட்டி விட்டு துரத்தி விட்டுறாங்க, நீ ஓடிப்போ அப்படின்ட்டு. அவன் அங்கங்கே அலைஞ்சு திரிஞ்சு எப்படியோ வந்து காட்டை விட்டு வெளியே வந்து நாட்டுக்கு ஓடி வந்துடுறான். ஓடி வந்தவொடனே அவனுக்கு வரும்போதெல்லாம் இந்த ஞாபகம் வருது, இந்த மந்திரி வந்து சொன்னார் எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் இதுதான் அப்படின்னு. அப்போ அது மாதிரி தானே நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த கத்தி விழுந்து என்னோட க சுண்டு விரல் கட்டாகலைன்னா இந்நேரம் நான் பலியிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இப்படி ஒரு கண்டத்துலேருந்து நான் தப்பிக்கிறதுக்காக பிரபஞ்சம் ஒருவேளை அதுக்கு முன்னாடியே நான் பாதுகாக்கிறதுக்காக நம்ம இந்த கையை கட் பண்ணி வச்சோ, அப்போ அந்நேரத்துக்கு அந்த சம்பவம் வந்து எனக்கு மிகப்பெரிய துன்பம் துயரமும் பிரச்சனையுமா வந்து இருக்கிறத நான் யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அது எவ்வளோ பெரிய உதவியை வந்து எனக்கு பண்ணியிருக்கு. அப்போ அந்த மந்திரி சொல்கிற மாதிரி தான் எல்லாமே நடக்குமோ அப்படின்ற ஒரு யோசனையோடையே அவன் வரான். வந்தவொடனே நேராக வந்து ஜெயிலுக்கு போயிட்டு பாதாள சிறையில் போய் மந்திரியை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்கிறான். அவன் சொன்னான், அப்பவும் அந்த மந்திரி சொல்கிறாரு, இப்பவும் சொல்கிறேன், உங்கள் இதில் நடப்பது நடந்தது இனி நடக்க போவது அத்தனையும் நன்மைக்கே, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்கிறான். இவருக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அப்புறம் சிரிக்கிறாரு. மந்திரி கேட்குறாரு, ஏன் சிரிக்கிறீங்கன்னு. சரி, எனக்கு தான் நல்லது நடந்தது, அவங்க என்னை விட்டுட்டாங்க, இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, பிரபஞ்சத்தின் மேலே இவ்வளோ விசுவாசமாக இருக்க, இவ்வளோ வந்து இவ்வளோ விஷயம் பேசுகிற, எல்லாத்தையும் நல்ல இதில் எடுத்துக்கிற, உனக்கு ஏன் இந்த கதி, நீ ஏன் சிறையில் வந்து வாடுற, சிறையில் வந்து உட்காந்துருக்க, அப்போ இதெல்லாம் தப்பு இல்லையா, நீ சொன்னதெல்லாம் இப்போ பொய்யாயிடுச்சு இல்லையா அப்படின்னு வந்து ராஜா கேட்குறாரு. அதுக்கு அந்த மந்திரி சொல்கிறாரு, இல்லை ராஜா, நான் உங்களுடைய மந்திரி மட்டும் இல்லை, மெய் காப்பாளனாகவும் இருக்கேன். உங்களை விட்டு நான் எந்த ஒரு நிமிஷத்துல எங்கே போனாலும் உங்கள் உடனே கூடவே ஒட்டிக்கிட்டே இருப்பேன், கூடவே வருவேன். நான் மெய்காப்பாளன், மந்திரியோட சேர்ந்து அந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன். அப்போ நீங்கள் காட்டில் தொலைஞ்சு போகும்போது நான் உங்கள் கூடயே இருந்திருப்பேன். நான் இப்போ உங்களோட சேர்த்து என்னையும் பிடிச்சிட்டு போயிருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து பலி கொடுக்கும்போது உங்கள் உடம்புல குறை இல்லை, ஆனால் ஏன் உங்கள் உடம்புல குறை இருந்தது, ஏன் உடம்புல குறை இல்லாத சுத்த உடம்பா இருந்தது இல்லையா, அப்போ உங்களை விட்டுட்டு என்ன பலி கொடுத்துருவாங்க.
இப்போ என்னையும் காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி உங்கள் உங்களால் நான் சிறைப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக உயிர் பிழைக்கப்பட்டேன் அப்படின்ற ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்குறாரு. மன்னருக்கு ஆச்சரியம் வந்தது, இதெல்லாம் என்ன விதமான சிந்தனைகள், என்ன விதமான இதுன்னு. அப்படித்தான் இந்த உலகம் வந்து ஒரு ஒரு விஷயத்தினோட அடுத்த பக்கம், அடுத்த விஷயம்னு ஒன்று இருக்குது. எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்க்கறதே இல்லை. மேல் புறமாக நடக்கக்கூடிய ஒரு விளைவு, இந்த செயல் அதனுடைய விளைவு, இந்த செயல் அதனுடைய விளைவு, அப்படித்தான் நம்ம பார்த்துக்கிட்டே போகிறோம். ஆனால் அதுக்கு செயலுக்கும் இன்னொரு செயல் இருக்குது, விளைவுகளுக்கும் இன்னொரு விளைவு இருக்குது அப்படின்ற தத்துவத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதாங்க. பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எல்லா தோல்விகளுக்குள்ளேயும் ஒரு வெற்றி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும், எல்லா துன்பங்களுக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும். இதை தேடி வடிகட்டி கண்டுபிடிச்சு அதனுடைய இன்னொரு பக்கத்தை நம்ம பார்த்து ஆராய ஆரம்பிச்சோம்னா கரெக்டாக அதுலேருந்து நம்ம வந்து சந்தோஷத்தையும் வாய்ப்புகளையும் நம்ம உருவாக்கிக்கலாம். நம்மளுடைய வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நடக்கிற விஷயங்களுக்குள்ள நமக்கான வாய்ப்புகள் ஒளிந்து கிடைக்கிறது. அதை அப்படித்தான் வந்து பிரபஞ்சம் கொடுக்கும். நேரடியாக தட்டில் போட்டு அப்படியே வந்து நம்மக்கிட்ட நீட்டாது. நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு உள்ளே வந்து அப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கும், அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட நபர், அவரால் வந்து நமக்கு பெரிய நன்மை நடக்கும், அவரை மட்டும் பார்த்துட்டோன்னா, அவர் மட்டும் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்டார்னா, அவர் மட்டும் நமக்கு ஒத்துழைச்சாருன்னா நான் வாழ்க்கையோட மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடுவேன். ஆனால் அவரை எப்படி சந்திக்கிறது, எப்படி அவர்கிட்ட பேசுறது, அது அது என்ன, அவர் அவர் ரொம்ப பிஸியான ஆளாக இருக்காரு, அவர்கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல, யாரும் அவரை அறிமுகமும் படுத்தி விடுறதுக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு மனக்குறையோட வாழ்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுங்க. அவருக்கும் அவர் நண்பருக்கும் ஒரு குறைந்த தொகை, ஒரு ஆயிரம் ரூபாய் விஷயத்துல ஒரு மனக்கசப்பு, இவர் அவரை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அந்த நண்பர் வந்து ஆயிரமோ பத்தாயிரமோன்னு வச்சுங்களேன், அவர் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கார். அவருக்கு அந்த பணம் இவர் தான் ஏமாத்திட்டான்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இவர் உண்மையிலே ஏமாத்ததுனால நான் நான் தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, எந்த ஆளால இவரோட வாழ்க்கை வந்து உயரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரோ அவர்கிட்ட போயிடுறாரு. இவரோட எதிரி இல்லையா, அவர் வந்து அவரை வந்து சப்போர்ட்டுக்கு கூட்டின்னு வந்துடுறாரு. இப்போ இவரோட நிலைமை என்ன, யாரோட சப்போர்ட் இருந்தா யார் நமக்கு உதவுனா நம்ம பெரிய ஆள் ஆவோமோ அப்படின்ற ஒரு நபர் வந்து எதிரி கூட வந்து எதிரிக்கு சப்போர்ட்டா வந்து முன்னாடி நிற்கிறாரு, நமக்கு எதிரியா வந்து நிற்கிறாரு. அப்படின்னும் போது இவர் வந்து இப்போ இந்த பணத்தை தர முடியாது, என் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்ல சொல்ல அவருடைய விரோதம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகும். அவருடைய நட்பு அவருக்கு கிடைக்காது, அவர் உபயோகப்படாமல் பலன் இல்லாமலே போயிடுவார். இப்போ அதை அந்த சீனை பார்த்தோன்னே அவரோட மனநிலை என்னவா இருக்கும், அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, பிரபஞ்சம் எப்படி கொண்டாந்து நிப்பாட்டிடுச்சு பாரு, கொஞ்சம் நெஞ்சம் இருந்த வாய்ப்பை யாரையாவது பிடிச்சி எப்படியாவது உள்ளே போய் அவரை பார்த்து கை கையில் காலில் விழுந்து நம்ம உதவி கேட்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ ஒட்டு மொத்தமாக போயிடுச்சு. என்னை விரோதமாக விரோதியாக கெட்டவனாவே அவர் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அமைஞ்சு போச்சு, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் நினைப்போம்.
அப்படி கிடையாது. அந்த நபரை என்ன பண்ணார் தெரியுங்களா? கிளவரா எல்லாத்தையுமே வித்தியாசமான கண்ணோட்டத்தில் வேற ஒரு ஆங்கிள்லேருந்து பார்க்கறதுன்னும் போது அந்த நபருக்கு கூட்டிகிட்டு வந்தவரை அவரை உட்கார வச்சு உபசரித்து நல்ல வார்த்தைகளை சொல்லி, நீங்கள் தான் வந்து என்னுடைய மிகப்பெரிய குருவாக நான் மனசில் நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கான ஆதாரங்களெல்லாம் காமிக்கிறார், இங்கே பாருங்கள் உங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள் உங்களை பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னும் போது அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது ஒரு வாய்ப்பாக அவர்களால் என்ன பேசுறதுன்னு தெரியல, யாருக்கோ சப்போர்ட் பண்ணி வந்தோம், இப்போ இவர் வந்து அவரை தெய்வமாக கும்பிட்ற இடத்துல வந்து வச்சிருக்க வச்சிருக்கிறாரு அப்படின்றத நிஜமாக அப்போ உருவாக்குனது இல்லை. ஆல்ரெடி அவர்கிட்ட இருக்கிற விஷயங்களெல்லாம் சொல்லி, இப்போ கூட நீங்கள் வந்ததுனால அவருக்கு வந்து நான் அந்த ஆயிரமோ பத்தாயிரமோ என்ன தொகையோ அதை நான் கொடுத்துட்றேன், ஏன்னா நான் உங்கள் மேலே வச்சிருக்கிற மதிப்பும் மரியாதைக்கும் அதுதான் உண்மையான அர்த்தம் அப்படின்னு காசு எடுத்துகிட்டு வந்து அவர் முன்னாடியே அங்கே கொடுத்துட்றாரு. இப்போ அந்த நபர் அதை வாங்கி அவர்கிட்ட கொடுக்குறாரு, கொடுக்கலன்னு இல்லை. ஆனால் வேற எத்தனை லட்சம் செலவு பண்ணி எவ்வளோ பெரிய சிபாரிசின் மூலமாக அவர்கிட்ட போய் நின்று உதவி கேட்டாலுமே இந்த ஒரு அனுபவத்தின் மூலமாக கிடைக்கப்படக்கூடிய அந்த க்ளோஸ், அந்த அன்பு, அந்த உச்சம், அந்த இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ கோடி கொடுத்தாலும் யார் ஹெல்ப் பண்ணாலுமே அப்படி ஒரு சம்பவத்தை, அப்படி ஒரு கனெக்ஷனை கொண்டாந்து பிரபஞ்சம் வாய்ப்பாக கொடுக்கும். இப்படித்தான் அது நேராக கொடுக்காது. நீங்கள் கொஞ்சம் கிளவராக அதுலேருந்து பயன்படுத்தி உருவாக்கி உங்களோட வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்கணும் பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அது கொடுக்குற அத்தனைக்குள்ளேயும் வாய்ப்புகள் வந்து ஒளிந்து கிடக்கும். இதை எப்படி நம்ம சரியாக புரிஞ்சு எடுத்து சரியான கோணத்தில் பயன்படுத்திக்கிறது அப்படின்றத பற்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ajh. நன்றி.